சம்பிரதாயங்களை கடைபிடித்து சில பேர் சிவ வழிபாடு செய்கிறார்கள். சில பேர் யோகங்கள் செய்வதன் மூலமாக அந்த சிவபெருமானை தியானிக்கின்றனர், வழிபடுகின்றனர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெறியானது இருக்கிறது. நான் என் நெறியை பின்பற்றி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய குழப்பமானது எல்லோருக்குமே இருக்கும். வேதங்களாகட்டும் நாம் சொல்கின்ற நெறிகளாகட்டும் எல்லாமுமே எங்கு சென்று அடைகிறது என்றால் அந்த பரமாத்மாவை, சிவபெருமானை சென்று அடைகிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நெறிகளை கடைபிடித்து இறுதியில் சென்றடைவது சிவபெருமானை அப்படிங்கிறதுல யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இருக்க போவதில்லை. இப்ப நமக்கு ஒரு குரு உபதேசம் கிடைக்கிறது அப்படின்னா, இப்ப நம்ம தேடி குருவை கண்டறிகின்றோம் அல்லது குரு நம்மை தேடி கண்டறிவார். அப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு உபதேசம் கிடைக்கிறது அப்படிங்கும் போது அந்த உபதேசத்தை பின்பற்றி நாம் நடந்து வர வேண்டும், நடந்து வருவோம். அதன் வாயிலாக இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது சில பேர்த்திற்கு ஏற்படும். அப்போ அதன் பொருட்டே வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, அதை தொடர்ந்து கடைபிடித்து அந்த நெறிமுறைகளை கடைபிடித்து சிவ வழிபாடு செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்துமே நமக்கு இருக்க முடியாது. சில பேர்த்துக்கு என்ன ஏதுன்னெலாம் தெரியாது. உண்மையாகவே சொல்கிறோமே, சில பேர்த்துக்கு என்ன ஏதுன்னெலாம் தெரியாது. குரு முகமாக வந்து தீட்சை வாங்கியிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேதங்களின் அடிப்படை தெரிந்து இறைவனை வழிபட மாட்டார்கள். ஆகமங்களின் வாயிலாக அது கூறுகின்ற நெறிமுறை வாயிலாகவும் இறைவனை வழிபட தெரியாது. அவர்களுக்கு என்னதான் தெரியும் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் மட்டும்தான் தெரியும். சிவபெருமான் என்கின்ற அந்த பெரும் சக்தியை பற்றி மட்டும்தான் அவர்களுக்கு தெரியுமே தவிர, அந்த பெயரை மட்டும்தான் தெரியுமே தவிர, மற்றபடி நம்ம சொன்ன இந்த வேதமோ ஆகமங்களோ நெறிமுறைகளோ எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கையில் அவர்கள் சிவபெருமானை வழிபடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அடியார் பெருமக்களே, தெளிவாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயமும் கூட. யார் ஒருவர் இறைபக்தியில் மூழ்கி இருக்கிறாரோ, யார் ஒருவர் அந்த இறைபக்தியிலே திளைத்திருக்கிறாரோ, அவர் என்ன செய்தாலும் அது வழிபாடாகத்தான் இருக்கும். அந்த இறை பக்தியிலே மூழ்கி இருப்பவர் தன்னை மறந்தவராகின்றார், தன்னை மறந்து விடுகின்றார். அந்த இடத்துல அவர் கண்ணுக்கு தெரிவது, அவர் உணர்வது எல்லாமே சிவபெருமானை மட்டும்தான். தான் யாரை இறைவன் என்று நினைக்கின்றார் என்றால் சிவபெருமானை மட்டுமே இறைவன் என்று நினைத்து அந்த பக்திகளை திளைத்திருப்பவருக்கு என்ன செய்தாலும் அது பக்தி. அவர் ஏது செய்தாலும் அது பக்தி. அதை இறைவன் மனதார ஏற்றுக்கொள்கின்றார். மனதார ஏற்றுக்கொள்கின்றார். உதாரணத்திற்கு நம்ம நிறைய பேர்த்த சொல்லலாம். அதுலேயும் குறிப்பா கண்ணப்ப நாயனாரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவருடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அறிந்து கொண்டிருந்தோமேயானால் பக்தி செய்ய உண்மையான அன்பு போதும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துவிடும். கண்ணப்ப நாயனாரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படி ஒரு அன்பு, எப்படிப்பட்ட அன்பு! எப்பவுமே வேட்டையாடி மாமிசங்களை உண்டு கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் மலை மீது இருக்கின்ற அந்த கல்லை பார்க்கின்றார். கல்லை பார்த்ததுமே கண்ணெல்லாம் குளமாக மாறுகிறது. அப்புறம்தான் தெரியுது அது கல்லல்ல, சிவபெருமான் அப்படின்ட்டு அது உள்ளார உணர்கின்றார். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. வேதங்கள் சொல்லியோ மந்திரங்கள் சொல்லியோ சிவபெருமானை வழிபடுவதற்கு அவருக்கு தெரியவில்லை. ஆனா அந்த சிவலிங்கத்தை பார்த்தமே அவருக்குள்ள ஒரு உணர்வு தோன்றுகிறது. அது எப்படிப்பட்ட உணர்வுனா சொல்ல முடியாத உணர்வு. கண்ணில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அவருக்கு அது மட்டும்தான் தெரியுது. ஏன் இப்படி இருக்க, இந்த இடத்துல இப்படி இருக்க, உனக்கு சாப்பாடு வைக்கலையா? ஏன்னா அவரு சாப்பிட்ற சாப்பாடை தான் சாப்பாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கார். அவர் வேட்டையாடி சாப்பிட்றாருல, அவருக்கு அதுதான் தெரியும். நம்ம சாப்பிட்ற உணவு இதுதானே, இதை தானே இறைவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் தெரியுது அவருக்கு. அந்த இடத்துல தோன்றுது, உனக்கு சாப்பாடு யாரும் கொடுக்கலையா? பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க, நீரால அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறார். இந்த சாமி எப்படி கும்பிட்றது அப்படின்னா அப்ப சொல்றாங்க, ஜலம் ஊற்றி அந்த இடத்துல அபிஷேகம் பண்ணுவாங்க, பூ வைப்பாங்க, நைவேத்தியம் வைப்பாங்க. இதெல்லாம் கேட்கிறார். அப்ப பசியில இருக்கியா நீ, கொஞ்ச நேரம் போரு அப்படின்ட்டு நேரா கீழே கிளம்பி போறார். அங்க இருக்க தண்ணியை வாய்க்குள்ள நிறைச்சிக்கிறார். பூக்களையெல்லாம் எடுத்து தனது தலையிலே சூடிக்கொள்கின்றார். அங்கிருக்கின்ற மாமிசத்தை எடுத்துக்கொள்கிறார். எதுக்கு? இறைவனுக்கு. அதையும் வந்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு பரிசோதிக்கிறார். ஏன்னா இறைவனுக்கு கொடுக்கறதல்லவா. அப்ப அதை பரிசோதிக்கின்றார். அப்ப என்ன ஆகுது, எடுத்துட்டு போறாரு, கொண்டு போய் வைக்கிறாரு. தினமும் இதே தான் நடக்குது. அடுத்த நாள் காலையில அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்றவர் யார் இந்த அபச்சாரத்தை பண்ணதுன்னு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு மீண்டும் வந்துட்டு அவரு அவரோட வகையில செய்கின்ற பூஜை, முறையாக செய்கின்ற பூஜையை அவர் செய்கின்றார். இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திலே இறைவன் அந்த பூஜை செய்யக்கூடிய அடியாருக்கு கனவிலே சென்று உண்மையான பூஜை எது என்பதையும் உண்மையான அன்பு எது என்பதையும் தெரிந்து கொள்ள நாளைக்கு ஒளிந்திருந்து பாரு அப்படின்னு சொல்றார். ஏன்னா இவர் நினைக்கிறார், என்னடா மாமிசத்தை எல்லாம் வச்சு அந்த இடத்த அசுத்தப்படுத்துறாங்களே, யாரோ வேண்டாதவங்க செய்யற வேலையா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, அடுத்த நாள் அதே நிகழ்வானது நிகழ்கிறது. திண்ணன் அந்த இடத்துக்கு வர்றார். வந்துட்டு எப்பவும் போல அந்த பூவை தலையில் சூடி இருக்கிறார். வாய் நிறைய தண்ணி இருக்கு. அதை சிவலிங்கத்துக்கு அபிஷேகமா ஊத்திட்டு அந்த பூவை மேலே வைக்கிறார். தான் கொண்டு வந்த மாமிசத்தை அந்த இடத்துல வைக்கிறார். சாப்பிடு சாப்பிடு என்கின்றார். அடடா, இது என்ன அபச்சாரம் அப்படின்னு அவர் நினைக்கின்ற சமயத்திலே கூட இறைவன் பொறுத்திருந்து பார் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்து அவரும் அமைதியா இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த பக்தி அப்படிங்கிறது யார் சொல்லியும் வருவதில்லை. தன் உள்ளார்ந்த மனது, தனது மனது இருக்கிறது இல்லையா, அது வந்து ஏனோ தானோம்லாம் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம சொல்றோம்னா அப்ப எனக்கு புரிஞ்ச வகையில நான் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. உண்மையான அன்பு நிறைந்திருக்க வேண்டும். உண்மையான பக்தி அந்த இடத்திலே குடிகொண்டிருக்க வேண்டும். அந்த பக்தி நிறைந்திருக்கின்ற இடத்திலே உள்ளே தோன்றும் இறைவனை இப்படி வழிபடு அப்படின்னு. அப்ப அப்படி வழிபடணும். அப்ப அப்படி வழிபடணும். கண்ணப்ப நாயனார் வழிபட்டாரே அதனால் நானும் வழிபடுறேன்னு உள்ள பக்தி இல்லாம உள்ள அன்பு இல்லாம நீங்க வேற முறையை கடைபிடித்தா அதுல பயன் இல்லை. உண்மையான பக்தி நிறைந்திருக்க, உண்மையான அன்பு நிறைந்திருக்க சிவபெருமானை நீங்கள் வழிபட நினைக்கும் பொழுது உங்கள் மனதிலே தோன்றும் இப்படி இறைவனை வழிபடு அப்படின்னு. உருவமாகவோ அருவமாகவோ அரு உருவமாகவோ எந்த முறையில் வழிபட வேண்டும் என்று மனதில் தோன்றுகின்றதோ, அல்லது நீ என்ன செய்கிறாயோ, உண்மையான பக்தியின் வாயிலாக நீ என்ன செய்கின்றாயோ அதுவே உண்மையான வழிபாடாக மாறும். அதுவே உண்மையான வழிபாடாக மாறும். அப்புறம் தாங்க அமைதியாக ஒதுங்கி இருந்தவர் பார்க்கிறார். மேலும் அந்த இடத்துல திடீர்னு அந்த சிவலிங்கத்துல ஒரு கண் இருக்கிற இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. அப்ப பார்த்துருக்கணும் எப்படி துடிக்கிறார் அப்படின்னா கண்ணப்ப நாயனார், அடடா என்னது இப்படி ஆயிடுச்சு, கண்ணிலிருந்து ரத்தம் வருதே, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறப்ப முன்னாடி யாரோ ஒருத்தர் சொன்னதும் அவருக்கு அறிவுக்கு எட்டியதுமாக ஒரு கண்ணில இருந்து ரத்தம் வந்தா அந்த கண்ணில் இன்னொரு கண்ணை கொடுத்தா நின்றும் இல்லையா அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட ஒரு கண்ணை எடுத்து பிடுங்கி அங்க வச்சிடுறார், வச்சு அமுத்திடுறார். அப்படியே ரத்தம் நின்றுது. அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம், எப்ப ஒரு கண்ணை பிடுங்கியாச்சு, அங்கிருந்து கண்ணில் ரத்தம் பீறிட்டு வருது. கண்ணில் தூசி பட்டாவே நம்மளுக்கு அழுந்துறதை நம்மளால தாங்கிக்க முடியாது. கண்ணை பிடுங்கி இருக்கிறார். அந்த வலி கொஞ்சம் கூட இல்லை, மகிழ்ச்சி அங்க இருக்கு. அவர் முகத்துல எதை பார்க்க முடியுது? மகிழ்ச்சியை பார்க்க முடிந்திருக்கிறது. ஏன்? சிவலிங்கத்துல வந்த ரத்தம், கண்ணிடமிருந்து வந்த ரத்தமானது நின்று விட்டது. அப்ப அது எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும்? நம்மால் அதை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான கட்டுப்பாடற்ற அன்பு அது. சரி, ஒரு கண்ணை கொடுக்கிறது பெருசு இல்லையே. சிவபெருமான் அவருக்கு உணர்த்த நினைக்கின்றார், மறைந்திருந்து பார்ப்பவருக்கு. இது மட்டுமல்ல, பொறுத்திருந்து பார் அப்படிங்கிறார். திடீர்னு இன்னொரு கண்ணில இருந்து ரத்தம் வருது.
கொஞ்சம் கூட கண்ணப்ப நாயனார் தாமதிக்கவே இல்லை. என்ன இப்படி நடந்துருச்சு, என்கிட்ட இன்னும் ஒரு கண்ணு தான் இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல நான் அதையும் கொடுக்கறேன். எப்படி இன்னொரு கண்ணை பிடுங்கிட்டா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாதே, தேடிக்கிட்டு இருப்போம், நேரம் ஆகும். அப்போ அந்த ஒரு இரக்கம், அந்த ரத்தத்தை சீக்கிரம் நிறுத்தணுமே அப்படிங்கிற இரக்கம், உடனே தன் கால் பெருவிரலை தூக்கி அந்த இடத்துல அடையாளத்துக்கு வச்சுக்கிறார். அடையாளத்துக்கு வச்சுக்கிட்டு தன்கிட்ட இருக்கு இல்லையா அம்பு, எடுத்து கண்ணை நோண்ட போறார். அப்பா போதும் நிறுத்து. எப்படி ஒரு கை வந்து பிடிக்குது, விட்டா அடுத்த கண்ணையும் பிடிங்கி வச்சிருவான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அந்த பக்தியோட உன்னதத்தன்மை, இறைவன் அந்த கையை பற்றி கொள்கிறார் போதும்ட்டு. அப்ப அந்த இடத்துல பக்தியானது எந்த இடத்துல ஜெயிச்சதுன்னா, எதையும் எதிர்பார்க்காத அன்பு, உள்ளார்ந்த அன்பு, தூய்மையான அன்பு, அதற்கு ஈடு இணையே இல்லாத அன்பு. அப்படிப்பட்டவர்கள் எது செய்தாலும் அது பக்தி. அப்படிப்பட்டவர்கள் எதை செய்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். அப்ப தன்னலமற்று தன் குருதியிலே ஊறி அந்த பக்தியின் காரணமாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பக்தியாக இருக்கும். அதுதான் வழிபாடாகவும் அமையும். அப்படி இருப்பவர்களுக்கு வேதங்களை பின்பற்ற வேண்டும், நெறிகளை பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் அந்த இடத்திலே இருப்பதில்லை. அதற்காக அதை விட்டுவிடலாமானா அதன்படி செல்கின்றவர்கள் வேதத்தின்படிதான் செல்ல வேண்டும். அறிந்த உண்மை எதுவோ அதனிலே பயணிப்பது உத்தமம். அறியாதவர்களுக்கு இறைவனாக தன்னுள் இருந்து உணர்த்துகிறார், இவ்வழியை மேற்கொண்டு வா அப்படின்ட்டு. அப்ப அதை பிடித்து செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு உண்மையான அன்பு இருத்தல் வேண்டும், கருணை மிகுந்த உள்ளம் இருத்தல் வேண்டும், அசையாத பக்தி அங்கு இருத்தல் வேண்டும். அப்படி இருந்தால் எதுவுமே சாத்தியம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் அந்த பக்திக்கான மதிப்பு அப்படிங்கிறது தெரிய வரும் அடியார்களே.